திமுக அரசிடம் அதிகாரம் இருந்தும் நீதிமன்றத்தை நாடச் செய்து அதில் சட்ட ஒழுங்கு முறைக்குள் இந்த பகுதி அடங்காது என்று அவர் வாழ்ந்த பெரம்பூரில் அவர் உடலை அடக்கம் செய்ய விடாமல் மிகப்பெரிய வஞ்ச செயலை செய்திருக்கிறது இந்த அரசு என்று திமுக அரசை கடுமையாக விளாசியுள்ளார் பாரஞ்சித் அதாவது காவல் நிலையத்திற்கு அருகிலேயே படுகொலை நிகழ்ந்திருக்கும் நிலையில் சட்ட ஒழுங்கை சீர் செய்ய என்ன செயல் திட்டம் உருவாக்கிப் போகிறீர்கள் என பாரஞ்சித் காட்டமாக கேள்வி எழுப்பியுள்ளார் இதுகுறித்து குறித்து இயக்குனர் பாரஞ்சித் எக்ஸ்தலத்தில் கோழைத்தனமான கொடூரக் கொலைக்கு ஆளான பகுஜன் சமாஜ் கட்சியுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்டாங் உடை சலசலப்பு பதற்றம் ஏதுமின்றி சட்ட ஒழுங்கு பிரச்சனை நிகழாமல் நல்லடக்கம் செய்துவிட்டோம் அண்ணன் இல்லாத அவருக்கு பிறகான இந்த வாழ்க்கையை அவர் கொண்ட கொள்கையான பாபா சாகேப் டாக்டர் அம்பேத்காரின் அரசியலை இன்னும் தீரத்துடனும் உறுதியுடனும் களமானுவோம் அதுவே அண்ணன் ஆம்ஸ்டாங்கிற்கு நாங்கள் செலுத்தும் நன்றிக்கடராக அமையும் எனவும் ஜெய்பும் எனவும் பதிவிட்டுள்ளார் இதனையொட்டி திமுக தலைமையிலான தமிழக அரசுக்கும் சமூக ஊ ஊடகங்கள் வன்மத்தை பரப்பி கொண்டிருப்பவர்களுக்கும் சில கேள்விகளையும் எழுப்பியுள்ளார் முதலாவதாக சென்னை மாநகரில் செம்பியம் காவல் நிலையத்திற்கு மிக அருகாமலேயே படுகொலை நடந்திருக்கிறது இதை வைத்தே தமிழக சட்டம் ஒழுங்கு குறித்து கொலையாளிகளுக்கு எத்தகைய பயம் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளலாம் எனவே சட்டம் ஒழுங்கை சீர் செய்ய இனியும் இப்படி ஒரு சம்பவம் நிகழாமல் இருப்பதற்கு என்ன செயல் திட்டம் உருவாக்கப் போகிறீர்கள் என கேள்வி எழுப்பியுள்ளார் இரண்டாவதாக படுகொலை செய்ததாக ஒப்புக்கொண்டு சரணடைந்த கயவர்கள் கொடுத்த ஒப்புதல் வாக்குமூலத்தின் அடிப்படையில் ஆற்காடு சுரேஷின் படுகொலைக்கு பழிவாங்கவே இதனை செய்திருப்பதாக காவல்துறையினரும் அறிவித்திருக்கிறார்கள் சரணடைந்தவர்கள் சொல்வதையே வழிமொழிந்து இந்த வழக்கை முடித்துவிடவே காவல்துறையினர் ஆர்வம் காட்டுகிறார்கள் இதனை திட்டமிட்டு ஏவியவர்கள் யார் அவர்களை இயக்கியவர்கள் யார் இதற்கு வேறு பின்னணியில் இல்லை என்கிற முடிவுக்கு காவல்துறை வந்துவிட்டதா இதற்கு பின்னால் ஆறுதுரா இருக்கிறதென்பது குறித்த பார்வைகள் காவல்துறையினர் நிலைப்பாட்டென்ன பல செய்திகளை உலவ அனுமதித்து இதில் எது உண்மை எது பொய் என்று தெரியாத அளவு அலட்சியமாக இருப்பது ஏன் ஊடகங்களுக்கு இது குறித்து கேள்வி எழுப்ப மறுப்பது ஏன் என பல கேள்விகளையும் முன்வைத்துள்ளார் மூன்றாவதாக சமீப காலமாக தலித் மக்களுக்கும் தலித் தலைவர்களுக்கும் இருக்கும் அச்சுறுத்தலை அரசு எப்போது கவனிக்கப் போகிறது அவர்களுடைய பாதுகாப்பை எவ்வாறு உறுதி செய்ய போகிறது தலைநகரில் தலித் மக்களினுடைய பாதுகாப்பு அரணாக விளங்கிய மாபெரும் தலைவரையே மிக சுலபமாக கொள்ளக்கூடிய சூழலை இந்த அரசு உருவாக்கி வைத்திருக்கிறது என்றால் தமிழ்நாட்டில் உள்ள மற்ற கிராம நகரங்களை நினைக்கும் போது அச்சம் ஏற்படுகிறது இந்த பதற்றத்தையும் அச்சுறுத்தலையும் களைய தமிழக அரசிடம் என்ன திட்டங்கள் இருக்கிறது என்பதை தெரிய வேண்டும் நான்காவதாக பெரம்பூரில் அண்ணனது உடலை அடக்கம் செய்யக்கூடாது கூடாது என திட்டமிட்டே தடுக்கப்பட்டதாக தெரிகிறது கிட்டத்தட்ட இரண்டு நாட்கள் நிகழ்த்தப்பட்ட நாடகத்தின் முடிவில் விருப்பமில்லாமல் சென்னைக்கு வெளியே புறநகர் கிராம பொத்தூர் பகுதியில் அடக்கம் செய்ய நிர்பந்திக்கப்பட்டோம் திமுக அரசிடம் அதிகாரம் இருந்தும் நீதிமன்றத்தை நாடகச் செய்து அதில் சட்ட ஒழுங்குமுறைக்குள் இந்த பகுதி அடங்காது என்று அவர் வாழ்ந்த பெரம்பூரில் அவர் உடலை அடக்கம் செய்ய விடாமல் மிகப்பெரிய வஞ்ச செயலை செய்திருக்கிறது எந்த அரசு உண்மைகளை உங்களுக்கு தலித் மக்கள் மீதும் தலித் தலைவர்கள் மீதும் அக்கறை இருக்கிறதா என்ற கேள்வி எழவே செய்யும் எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார் ஐந்தாவதாக திமுக அரசு ஆட்சியில் அமர மிக முக்கிய காரணமே அமைந்து கணிசமான தலித் மக்களுடைய வாக்குகள் என்பது வரலாறு உங்கள் ஆட்சிக்கு மிகப்பெரிய ஆதரவை கொடுத்து தலித்துகள் என்பதை நீங்கள் அறியாமல் இருக்கிறீர்களா என கேள்வி எழுப்பியுள்ளார் அல்லது அறிந்தும் அக்கறையின்றி இருக்கிறீர்களா உங்களை ஆட்சியில் அமர்த்தவே என் வாக்கையும் செலுத்தினேன் அந்த ஆதங்கத்திலேயே இந்த கேள்விகளை முன்வைக்கிறேன் வெறும் வாக்குகள் மட்டும்தான் சமூக நீதியா எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார் ஆறாவதாக அண்ணனின் படுகொலையொட்டி எழுந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனையை கையாள தெரியாமல் மாற்று கதையை வலைத்தளங்களில் உருவாக்கி கொண்டிருந்தார்கள் வலைத்தள சமூக நீதி காவலர்களும் சில ஊடகங்களும் அவரே ஒரு ரவுடி ஒரு ரவுடியை கொள்வது எப்படி சட்ட ஒழுங்கு பிரச்சனையாக பார்க்க முடியும் கட்ட பஞ்சாயத்து செய்பவர் பல குற்ற வழக்குகளில் தொடர்புடையவர் என ஆளுக்கு தீர்ப்பு எழுதி கொண்டிருக்கிறார்கள் கொலை நடுக்கம் குறைவதற்கு முன்பே இத்தகைய கருத்துவாதங்களை பேசுவதற்கு பின்னே இருப்பது யார் என்ன எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார் கடைசியாக ஆதிக்க வார்த்தகரே எங்களின் சுயமரியாதையின் பொருட்டு நாங்கள் கிளறு தருவதை ரவுடித்தனம் என்கிறீர்கள் ஒருவருக்கெல்லாம் லட்சக்கணக்கான புத்தகங்களை அன்பளிப்பாய் கொடுத்தவர் தம்மே மானுட சமூகத்தின் விடுதலையை தரும் என்று பாபச கேபே வழியில் பௌத்திரத்தை முன்னெடுத்தவருக்கு எதிராக இத்தகைய கதைகளை உருவாக்குவதன் மூலம் உங்களை நீங்களே திருப்திப்படுத்திக் கொள்ளலாம் ஆனால் எங்கள் ஒவ்வொருவருக்கும் தெரியும் ஒடுக்குதலுக்கு எதிராக அண்ணன் ஆம்ஸ்டாங் போல கவுத் தொழுகியவர்களால் நாங்கள் பெற்ற எழுச்சி வார்த்தைகளால் விரிவிக்க முடியாதவை எனவும் முடிவாக சிறுவயது முதலே அண்ணனின் அன்பில் நான் திரைத்துறையில் நான் வந்த பிறகு என் வளர்ச்சியிலும் பாதுகாப்பிலும் என்னாலும் அக்கறை கொண்டு என்னை பாதுகாப்பு வலைத்தளத்தில் வைத்திருந்தவர் மற்றொரு பக்கம் பாபா சகேப் அம்பேத்கரின் அரசியல் பாதையில் எவ்வித சமரசமின்றி தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர் அன்னை இழப்பது என்பது என் வாழ்வில் மிகப்பெரிய பின்னடைவாகவே நான் கருதுகிறேன் செய்கிறேன் இதை சரி செய்ய அவரின் பேச்சுக்கும் சிந்தனைகளுமே என்னை வழிநடத்தும் ஜெய்பீம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார் இந்த ஒரு தகவல் சமூக வலைதளங்களில் பெருமளவு பேசப்பட்டும் வருகிறது இந்த ஒரு வீடியோ குறித்து பாரஞ்சித் அவர்களுடைய கருத்து குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க நம்ம ஏஷியா நெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க